நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. லைவ் போடலையான்னு சொல்லி நேரம் கிடைக்கல. நேரம் கிடைக்கும் போது தான் போட முடியும். அதால் கொஞ்சம் தாமதமாயிருச்சு. இன்றைக்கு நேரம் இல்லை, இருந்தாலும் ஒரு மணி நேரம் உங்களோட கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இணைந்து கொள்வோம்னு சொல்லி வந்திருக்கிறேன். வாங்கோ, கேள்வி பதிலுக்குள்ள போவோம். நீங்கள் வர்ற வரைக்கும் சில விஷயங்களை வந்து கதைக்கலாம், பாடலாம். ராஜ் திலகம் அக்கா, வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிறீங்க? நலம்தானே? நன்றி நன்றி. நேரம் கிடைக்கிறது குறைவு. நேரம் அது இப்போ அந்த நேரம் கிடைக்கும் போது தான் செய்ய முடியும். என்ன சொன்னால் மற்றது தோட்ட வேலைகள். அப்போ வேலை முடிஞ்சு வந்தால் தோட்டம். இப்போ அந்த வெயில் காலங்களில் தான் நான் தோட்டத்தை செய்து எடுக்கலாம். பிறகு எங்களுக்கு நேரம் கிடைக்காது. நலம் நலம், நன்றி. சஜா அமினு அப்பா வணக்கம் வணக்கம். பேபி ரங்கோலி சமையல் வணக்கம், வாங்கோ, எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு வந்து சும்மா கொஞ்சம் கேள்வி பதில். அம்மா food, hello friend, hello hello, good afternoon, how are you? Thanks for joining. Yeah, thank you thank you. <clears throat> Yeah, fine fine fine, and you? என்றும் நட்புடன். வணக்கம் அப்பா, வணக்கம், வாங்கோ, எப்படி இருக்கிறீங்கள்? நலம். யா, ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம். சரி, கேள்வி பதிலுக்குள்ள போவோமா? ஓகே, முதல்ல ஒரு சின்ன ஒரு பாட்டு, சும்மா கொஞ்சம் பாட்டு பாடிட்டு அதுக்கு பிறகு உள்ள கேள்வி பதிலுக்குள்ள போவோம். என்ன என்ன பாட்டு பாடலாம்? ஓகே. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் பிறக்குது தம்பி, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. ஓகே, ஆமா, எஸ் கார்த்திகேயன் அண்ணா. அண்ணா வணக்கம். வாங்கோ, எப்படி இருக்கிறீங்கள்? யா கார்த்திகேயன், யா. என் தெரு பிள்ளை காலையில் 3 மணிக்கு தவறிட்டான். அப்படியா? ஆஹா! ஓகே. ம். கஷ்டம் தானே என்ன? இந்த மாரி அன்பா பாக்கேக்கல வந்து. ஷாமினி ஹாய் அப்பா வணக்கம் வாங்கோ. எப்படி இருக்கிறீங்கள்? Like done. Thank you. நன்றி, நன்றி. ஜெகன் நண்பர்கள் வணக்கம், வணக்கம். அமீர் யா அமீர் யா Jegan KK. Thank you, thank you. One Murugar song. Okay. <laughs> Murugar சோங்கா? நான் கேள்வி பதில் நிகழ்ச்சியை நடத்தலாம்னு இருக்கேன். முருகன் பாட்டு கேட்குறீங்களா? ஓகே. ம். <clears throat> ஆ. Okay. Murugan பாட்டு. புன்னகை புரியும் சண்முகனே உன் சந்நிதி வர வேண்டும். முருகா உன்னருள் பெற வேண்டும். புன்னகை புரியும் சண்முகனே உன் சந்நிதி வர வேண்டும். முருகா உன்னருள் பெற வேண்டும். தன்னல புயலில் சாய்ந்து விடாது, தர்மத்தை மறந்தே வாழ்ந்து விடாது. உன்னடி போற்றும் உத்தம வாழ்வை உலகினில் இங்கே நான் பெற வேண்டும். உன்னடி போற்றும் உத்தம வாழ்வை உலகினில் இன்றே நான் பெற வேண்டும். புன்னகை புரியும் சண்முகனே உன் சந்நிதி வர வேண்டும். முருகா உன்னருள் பெற வேண்டும். 12 மாதங்கள் ஆண்டென சொல்வது பாரினில் வழக்கமையா. 12 மாதங்கள் ஆண்டென சொல்வது பாரினில் வழக்கமையா. உந்தன் 12 கைகளை ஆண்டவன் என்பது பக்தியின் தொடக்கமையா. உந்தன் 12 கைகளை ஆண்டவன் என்பது பக்தியின் தொடக்கமையா.
புன்னகை புரியும் சண்முகனே உன் சந்நிதி வர வேண்டும். முருகா உன்னருள் பெற வேண்டும். நன்றி நன்றி. மீனா மீனாட்சி வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி நன்றி, எல்லாருக்கும் நன்றி. ஓகே, இப்போ வந்து கேள்வி பதிலுக்குலாம் போவோம். என்ன, நான் கிளியர் இல்லாமல் இருக்கு கண்ணாடி. முதல் கேள்வி பதில் கூறுங்கள். விவசாய நிலம் இல்லாத நாடு எது? விவசாய நிலம் இல்லாத நாடு எது? பதில் தெரிஞ்சால் கூறுங்கள். அன்று கேட்பவன் அரசன் மறந்தான், இன்று கேட்பவன் இறைவன். இந்த பாடலை பாட முடியுமா? கொஞ்சம் பாடுறேன் உங்களுக்காக. Okay Jamini, what special Sunday அப்பா? இன்றைக்கு வந்து மட்டன் பிரியாணி, மட்டன் பிரியாணி செய்து வச்சாச்சு. அந்த மட்டன் பிரியாணி வந்து கொஞ்சம் வந்து அந்த சோறில் வந்து அப்படியே இறங்கணும். அந்த சோஸ் வந்து இறங்கினா தான் குழம்பு இறங்கி அதெல்லாம் பிரண்டு வரைக்கும் வந்து மட்டன் பிரியாணி உடனே சாப்பிடக்கூடாது. பிரியாணின்றது வந்து கொஞ்சம் தாமதமாக சாப்பிட்டா தான் அந்த மாதிரி இருக்கும். அதனால் இன்றைக்கி ஸ்பெஷல். பிள்ளைகள் வந்திருக்காங்க பாரிஸ்ல இருந்து. அப்போ அவர்களுக்கு பிடித்த மாதிரி சந்தோஷம். ராஜ்லாம் அக்கா யா, சவுதி இல்லை. ஹீரோசிமா நாகசாகி எல்லாம் இப்போ வந்து ஹீரோசிமா நாகசாகியில் வந்து இப்போ வந்து உற்பத்தி இருக்குது. அவர்கள் வந்து அந்த ஓரளவு டெவலப் பண்ண நாடு. ஹீரோசிமா நாகசாகின்றது வந்து ஜப்பானில் வந்து ஒரு ஒரு நகரம். நான் கேட்குறது ஒரு நாடு, லைக் ஹோம்லேண்டு.
ஓகே ரேவதி வணக்கம் வணக்கம். I am from Kerala. Okay வணக்கம் சகோதரி சாரல் வணக்கம். So I don't know Tamil, only Malayalam and English. அப்படியா? Okay okay. Malayalam Tamil not too much difference. Otherwise you understand Tamil. வாங்க வாங்க, சாப்பிட வரலாம் வாங்க. சாமுண்டி சா ஓகே வணக்கம். துளசிமணி வணக்கம், வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நான் கேட்ட கேள்வி வந்து விவசாய நிலம் இல்லாத நாடு எது? விவசாய நிலம் இல்லாத நாடு எது? கார்த்திகேயன் சவுதின்னு சொன்ன ஹீரோ மாசி இல்லை, அதுவும் இல்லை. கூறுங்கள் வேற வேற நாடு. இந்த நாடு ஆசியாவிலான் இருக்கு. ஒரு குழுதாரன். நன்றி நன்றி. இந்த நாடு ஆசியாவிலான் இருக்கு, கண்டுபிடிங்கள். கதா நிலா நாடு நாடு அது கிரகம். அதெல்லாம் செவ்வாய் எல்லாம் வந்து கிரகங்கள். நான் கேட்கறது பூமியில உள்ள நாடு. அடேங்கப்பா ராஜ்லாம் அக்கா, என்ன இது பாகிஸ்தான்றீங்கள்? பாகிஸ்தான் வந்து விவசாய நாடு. உலகத்திலே வந்து நாலாவது இடத்துல இருக்கு பாகிஸ்தான். பாகிஸ்தான் இல்லை. தேன்மொழி ஹாய் வணக்கம் வணக்கம் வணக்கம். கூறுங்கள். லைவ் லைக் போட்டாச்சு அண்ணா. நன்றி நன்றி சகோதரி நன்றி. Revathi, yes uncle, I am 6 class now. I see your video, I like it. Where you in Tamil Nadu? Okay, I am from France now, not Tamil Nadu. My country Ceylon, Jaffna. Kazakhstan இல்லை, நோ. എന്താ മോള് സുഖം തന്നെ? ഞാൻ കുറച്ച് മലയാളം അറിയും, പറയും. <laughs> அமெரிக்கா பக்கத்தில் கொட்டாம்பட்டி. Okay okay. <laughs> Belgium இல்லை இல்லை இல்லை. நான் சொல்றது வந்து ஆசியா கண்டத்துல இருக்கு. ஆசியாக்குள்ளான் இருக்கு அந்த நாடு. விவசாய நிலம் இல்லாத நாடு. இன்னொரு குழுதாரன், அது ஒரு சிறிய நாடு.
நேபாள் இல்லை. டிஎஸ் உமா மகேஸ்வரி நோ, இல்லை இல்லை. <laughs> Okay. Sadhu, I am from Sri Lanka. ஸ்ரீலங்காவில் நீங்கள் எங்கே, எந்த இடம்? சிரியா இல்லை. மாலத்தீவு இல்லை. இனியவள் பாரதி. மாலத்தீவுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து நான் சொல்கிற சாமுண்டி ஹாய். ஓகே, நான் சொல்கிற நாடு வந்து உலக புகழ் பெற்ற நாடு. ஆசியா கண்டத்தில் உலக புகழ் பெற்ற நாடு. அங்கே வந்து விவசாய நிலம் இல்லை. இது என்ன உங்களுக்கு வந்து சுலபமாக இருக்கும். அந்தமான் இல்லை கார்த்திகேயன். அந்தமான் வந்து இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம். அது நாடு இல்லை, ஒரு தீவு. ஆமாம் ஆள் uncle, thank you for speaking Malayalam. <laughs> Okay. What is your job? My job bus driving. Yeah, super super. Bhagirathan, yeah, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சிங்கப்பூர், யா. சத்யா, யா. கதா, யா. சிங்கப்பூர். சிங்கப்பூரில் வந்து விவசாய நிலம் இல்லை. விவசாய நிலம்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். சின்ன சின்ன தோட்டங்கள் செய்வார்கள் மக்கள், தனித்தனி செய்வார்கள். ஆனால் விவசாய நிலம் என்று சிங்கப்பூரில் இல்லை. ஏற்கனவே வந்து சின்ன நாடு தானே சிங்கப்பூர். யா, வேறு நாடுகளும் இருக்கலாம், நிறைய நாடுகள் இருக்கலாம், சின்ன சின்ன நாடுகள் இருக்கு. ஆனால் சிங்கப்பூர் வந்து விவசாய நிலம் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து இந்த பெருசாக செய்கிறதுக்கு இல்லை சிங்கப்பூர். சரியா? பூபதி வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நலமா? ஓகே. அடுத்த கேள்வி வந்து காலணிகள், அதாவது வந்து ஷூ, காலணிகளை உருவாக்க கடல் கழிவுகளை, காலணிகளை உருவாக்க கடல் கழிவுகளை எந்த நிறுவனம் கையாளுகிறது? காலணிகளை, அதாவது ஷூ, அதாவது அதை வந்து உருவாக்க நாங்கள் வந்து இப்போ சப்பாத்துன்னு சொல்லுவோம். ஓகே, காலணிகளை உருவாக்க கடல் கழிவுகளை பயன்படுத்துகிற ஒரு நிறுவனம், அது எந்த நிறுவனம் கூறுங்கள் பார்க்கலாம். Okay, my uncle also bus driver. Okay, Kerala. Okay, bye bye. We can see other time. Nice to meet you. Yeah, okay. நன்றி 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 நன்றி. Bye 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 bye.
பிரகாஷ் யூரோப்பா வாங்கோ வாங்கோ. இல்லை கஜா, புல்கிஸ்தான் நிறுவனம் இல்லை. இது ஒரு ஷூவோட மார்க்கில் இருக்கும். இது ஒரு பெரிய ஒரு ஷூ மார்க் அதுண்ட அந்த நிறுவனம் அந்த அந்த.